Sillunu oru kadahl part 2 படத்தில் kavin நடிக்க போறாரா? நரேந்திர மோடியை கலாய்த்தாரா இயக்குனர் baala? காந்தாரா படத்தை சம்பவம் பண்ண போறாங்களா ஹன்சிகா அப்படிங்கிற விஷயங்கள் கூடவே suriya 44வது படத்தில் ஒரு ஹீரோயின் நடிக்க போறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க நடித்த எந்த ஒரு படமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதில்லை. இது கூடவே அடுத்த படத்திற்கு அதிகப்படியான தொகைகளை சம்பளமாக கேட்கும் வடிவேலு, இதனால் கதறும் தயாரிப்பாளர்கள் அப்படிங்கிற 5 விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். G Cinema presence, இது cinema 360. நான் உங்க விஜய் டாமினிக். டைரக்டர் கிருஷ்ணா இவரோட இயக்கத்தில் வெளியே வந்த படங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா நெடுஞ்சாலை, ஜில்லுன்னு ஒரு காதல், அதுக்கப்புறமா இப்போ வந்து pathuthala. இதில் நெடுஞ்சாலை அப்படிங்கிற படமும் கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஹிட் ஆனிச்சு. அதில் aari நடிச்சிருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். காரணம் என்னன்னா, அதில் வந்து ஒரு சாங், ஐட்டம் சாங் சொல்லுவோம்ல, அது ரொம்ப பீக்காக இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா sillunu oru kadahl, இதை ஒரு பக்கம் தள்ளி வச்சிருவோம். அதுக்கப்புறமா pathuthala எஸ்டிஆரோட நடிப்பில் வந்து ஒரு படம் தான். இது அதிகப்படியான எதிர்பார்ப்போட வந்த ஒரு படம். ஆனால் அதில் வந்து எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு கண்டென்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தினால இந்த ஒரு படம் பேசுகிற அளவுக்கு பேசிட்டு அப்படியே போயிடுச்சு. கலெக்ஷன் வைஸும் பெரிய அளவில் கொடுக்கல. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டுடியோ கிரீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா கிருஷ்ணாவாக இருக்கட்டும், இவர்களுக்கு பெரிய அளவில் ஒரு பேர் கிடைச்சதான்னு பார்த்தா அவர்களுக்கெல்லாம் பேர் கிடைக்கல. ஆனால் எஸ்டிஆரோட ஒரு நல்ல கம்பேக்கு, ஒரு லாங் ஹேர் வச்சாரு. அந்த லாங் ஹேர் மூலமாக அடுத்த ஒரு படத்துக்கு அவர் கமிட் ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லி இந்த படம் மூலமாக அவர் ஒரு பக்கம் பூஸ்ட் ஆனது இருக்கட்டும். அப்போ sillunu oru kadahl இந்த ஒரு படத்தை பற்றி பேசி ஆகணும். நெடுஞ்சாலை அப்படிங்கிற ஒரு படம் பண்ணுறாரு. அப்போ வந்து டைரக்டர் கிருஷ்ணா அப்படிங்கிறவர் வெளியில தெரியல. அதுக்கப்புறமா pathuthala அப்படிங்கிற ஒரு படம் அப்படின்னு யார் பண்ண போறா அப்படின்னு கேட்குறப்ப டைரக்டர் கிருஷ்ணாடா அப்படின்னு சொல்றாங்க. யார் அந்த டைரக்டர் கிருஷ்ணா அப்படின்னு பார்த்தா அவர் தான் சில்லுன்னு ஒரு காதலோட டைரக்டர் அப்படிங்கிறாங்க. அப்போ அது கௌதம் மேனன் இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருந்தது. எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு அவரை இன்டர்வியூ பண்ற வரைக்குமே. பட் ஆஃப்டர் the interview எனக்கு தெரிஞ்சது அவர் தான் அந்த படத்தோட டைரக்டர் அப்படின்னு சொல்லி அந்த அளவு ஒரு நல்ல காவியமா அந்த படத்தை எடுத்திருப்பாரு. sillunu oru kadahl தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது பெரிய அளவில் பேசப்படலை அப்படின்னாலுமே நிறைய பேரோட ரிங்டோன் மூலமாகவும் அந்த பாடல்கள் மூலமாகவும் அந்த காதல் மூலமாகவுமே எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமாக மாறிடுச்சு. அதை வச்சு நிறைய பேர் மீமும் போட்டாங்க. If life give a second chance, அதாவது உங்களுக்கு ஐஷு மாதிரியான ஒரு பொண்ணு போனால் குந்தவி மாதிரியான ஒரு பொண்ணு கிடைக்கும், அதை வச்சு ஜாலியாக வாழுங்க அப்படிங்கிற மாதிரியான மீம் மூலமாகவே sillunu oru kadahl ஒரு தனி இடத்துல இருந்தது. இப்போ பார்ட் 2 கல்ச்சர் அப்படிங்கிறது ரொம்ப எலகண்ட் ஆயிட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பார்ட் 2எல்லாம் விட்டுருங்க, அரண்மனையெல்லாம் எடுத்து சுந்தர்சி பார்ட் 5க்கு அடுத்து அடிக்கல் போட போறாரு. இன்னொரு பக்கம் நம்ம லாரன்ஸ் அவரும் பார்ட் 3 பார்ட் 4 போயிட்டாரு. அப்போ நான் மட்டும் பார்ட் 2 கொடுக்கல அப்படின்னா நேனுட்டு இழிச்ச வாயிலுவா அப்படின்னு சொல்லி நம்ம கிருஷ்ணா அண்ணன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதாவது sillunu oru kadahl படத்துக்கான பார்ட் 2 அதுக்கு உள்ள வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தற்பொழுது காதல் காவிய கதாநாயகனாக இருக்கக்கூடிய kavin அவர்களை நடிக்க வைக்கலாமே அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்களா அந்த படத்தோட டீம். இதுக்காக kavin கிட்டே அப்ரோச் பண்ணதாக சொல்லப்படுது. பட் அதெல்லாம் தாண்டி நெல்சன் அவரோட ப்ரொடக்ஷனில் ஒரு படமும் வெற்றிமாறன் அவங்களோட ப்ரொடக்ஷனில் ஒரு படமும் பண்ணுறதுனால kavin இன்னும் கால் ஷீட் ரிலேட்டடாக எந்த ஒரு விஷயமும் கொடுக்கல. அதை தாண்டி சேலரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸ்டார் ரிலீஸ்க்கு அப்புறமே 8 கோடி ரூபா சம்பளம் கேட்டதாகவும், பட் ஸ்டாரில் வந்து நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூஸ்க்காக சம்பளத்தை கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
ஒருவேளை sillunu oru kadahl பார்ட் 2ல Kavin நடிச்சா அப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். செகண்ட் இயர்லேருந்து காலேஜ் என் லைஃப்பில் வந்தது, ஏ மச்சான் எங்கே வச்சான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும். பட் அதில் ஸ்டார் சிட்டி, இதில் வேறு ஏதாவது ஒரு பைக்கை ஃப்ரெண்ட் வீல தூக்கிக்கிட்டு எப்படி நடிக்க போறாரு என்ன தெரில. பட் Kavin sillunu oru kadahl பார்ட் 2ல நடிக்கும்போது அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நரேந்திர மோடியை கலாய்த்தாரா டைரக்டர் பாலா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். பாலா எப்போதுமே தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடியவங்கள தான் அடிப்பார், அதுக்கப்புறமா கலாய்ப்பாருன்னு சொல்லலாம் தெரியும். நீ என்னடா நரேந்திர மோடியை கலாய்ச்சாரா அப்படி சொல்லி கேட்குறீங்கன்னு சொல்லலாம். இது ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம் தான். அதாவது வணங்கான் படம் suriya அதில் கமிட் ஆகிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த படத்தை விட்டு அவர் வெளில வந்துட்டார். இந்த படம் டிராப்டு அப்படிங்கிற மாதிரியான நிறைய வதந்திகள் வந்தப்போ தான் டிராப்டெல்லாம் கிடையாது, பாலாலாம் ஒரு தடவை தான் சறுக்கும், எல்லா தடவையும் சறுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. காரணம் என்னன்னா, நாச்சியார் அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறார் ஜிவி பிரகாஷ் அண்ட் ஜோதிகாவோட காம்போல. பட் அது இவானாவும் நடிச்சிருப்பாங்க. பெரிய அளவில் ஒரு சக்ஸஸ் இல்லை. But after that the Nachiyar GV பிரகாஷ்க்கும் பெரிய ஸ்கோப் வந்துருச்சு, இவானாவுக்கும் நல்ல ஒரு ஸ்கோப்பே வந்தது. பார்த்தீங்கன்னா குட் நைட் படம், இது அதாவது அந்த படம் பேர் என்ன, லவ் டுடே. இந்த லவ் டுடே படத்துலலாம் நடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னங்க பண்ணுறது, லவ் டுடே, இந்த குட் நைட்டு, டாடா, இது மாதிரியான படங்கள், லவ்வர், இதெல்லாம் வந்து ரொம்ப நம்மளோட யதார்த்த வாழ்க்கையில் கனெக்ட் ஆகுறதுனால எது எந்த படம்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான் அந்த குழப்பத்துக்கு காரணம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நாச்சியார் படத்தில் இவானா நடிக்கிறாங்க. அவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸாக தான் அதான் இருக்குது. நாச்சியார்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவு பாலாக்கு நேம் கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்மா அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு, பாலாவின் வர்மா அப்படின்னு சொல்லி. வர்மா அப்படிங்கிற வார்த்தையோட பாலா மாமா பாலா மாமான்னு துருவிக்ரம் சொன்ன அந்த ஒரு பேர் தான் ரொம்ப பெரிய ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறமா பாலா என்ன மாதிரியான ஒரு படம் எடுக்க போறார் அப்படிங்கிற பட்சத்தில் பாலாவோட வாழ்க்கையில விவாகரத்து, அப்புறம் பாலா வந்து எங்கே காணாமலே போயிட்டாருங்கிற மாதிரியான பல விஷயங்களை பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் குற்ற பரம்பரை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலுமே அதிகமாக ஒரு பேர் அடிபட்டு இருந்தது. பட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வணங்கான் அப்படிங்கிற படத்தில் suriya வெளில வந்ததுக்கப்புறமா அருண் விஜய் அதில் கமிட் ஆகுறாரு. ஸோ அருண் விஜய் கிடைக்கிற எல்லா சான்ஸுமே நல்லா பயன்படுத்துறாரு. ஒரு பக்கம் பாக்ஸர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிஷின் சொல்லிட்டு எல்லா படங்களும் அவர் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அருண் விஜய் நம்ம இப்படி கமர்ஷியலாக பார்த்துட்டோம். ஸோ பாலா படத்தில் இப்படி பார்த்தா எப்படி இருப்பார் நினச்சிட்டு இருக்கும்போது அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் விட்றாங்க, டீசர் விட்றாங்க. அப்பா அருண் விஜய் நீ பயங்கரமான பெர்ஃபார்மர் இருப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் எடுத்து வைக்கிறார் இந்த இடத்துல. ஸோ இந்த படத்தை பற்றின டீசர் வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் லுக் வந்துருச்சு, எப்போ ரிலீஸ் அப்படிங்கிறது தெரியல இல்லையா? ஸோ இந்த படத்தோட ரிலீஸ் பற்றின ஒரு அப்டேட் அவங்க கொடுத்துருக்காங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் ஜூலை, அதாவது வரக்கூடிய ஜூலை மாதத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுலையும் நரேந்திர மோடியை கலாய்க்கிறதுக்கு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த ரிலீஸ்க்கான ஒரு அப்டேட்டை சுரேஷ் சந்திரா அவர் தான் விட்டார். அந்த சுரேஷ் சந்திரா விடும்போது என்ன பண்ணார்னா, திருவள்ளுவர் சிலைகிட்ட நம்ம பாலாவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் விஜய் ரெண்டு பேரும் நின்று எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ தான் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது கிளம்பியிருக்கலாம், ஒருவேளை தமிழ்நாட்டில் இருக்கலாம், அது ப்ரெசென்ட்டாக இருக்கலாம், இல்லை ஃபியூச்சராக இருக்கலாம், பாஸ்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு திருவள்ளுவர் சிலைட்ட என்ன எடுத்த ஒரு ஃபோட்டோ அப்போ தான் ரொம்ப வைரல் ஆகிட்டு வந்து இருந்த நிலமையில இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவரோட ஃபோட்டோவும் போட்டு வைரல் பண்ணி விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இது மூலமாக தான் டைரக்டர் பாலாவை வைத்து நரேந்திர மோடியை கலாய்த்தார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. காந்தாரா படத்தை கலாய்த்தாரா ஹன்சிகா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தாரா அப்படிங்கிற ஒரு படத்துக்கு போட்டியே இப்போ காந்தாரி அப்படிங்கிற ஒரு படம் வரப்போகுது. உங்களுக்கே கேட்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நான் பார்க்கும்போது ரொம்ப ஷாக் ஆனேன். நம்ம பசங்களாம் சொல்லணும், நான் ஒரு வீரன், நீ ஒரு வீரி, நான் ஒரு ஆம்பளை, நீ ஒரு பொம்பளை அப்படிங்கிற மாதிரி தான். இது காந்தாரா, இது காந்தாரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ காந்தாரா அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு படம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு யூஸ்வலான ஒரு கதை தான். ஒரு ட்ரைப் பீப்புள்ஸ், அதாவது மலையில் இருக்கக்கூடிய மக்கள், ஆதி பழங்குடி மக்கள், அவங்க வந்து எப்படி ஒரு வழிபாட்டு முறை, எப்படி ஒரு வாழ்வியல் முறையில் இருக்காங்க, அவங்கள வெளியேற்றுறதுக்காக ஒரு ஒரு ஜமீன் தரப்புல செய்யக்கூடிய ஒரு பணக்கார வர்க்கம் செய்யக்கூடிய கதையாக தான் இருக்குது. இதுல ஒரு சாமியும் ஒரு ஆன்மீகமும் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் காந்தாரா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருந்தது. அது வேற்றுமொழி படமாக இருந்தாலுமே தமிழகத்தில் தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட ஒரு படமாக தான் காந்தாரா இருந்தது. அதாவது நீங்கள் வந்து படத்துக்கு 100 கோடி செலவு பண்ண வேணாம், ஒரு ட்ரோன் ஷாட் வேணாம், அப்படி வேணாம் அப்படி வேணாம், படத்தில் கண்டென்ட் இருந்தாலே போதும் ஜெயிச்சிடும் அப்படிங்கிறது கேஜிஎஃப் எந்த அளவு ஒரு உதாரணமோ அந்த அளவு உதாரணம் கண்டிப்பாக காந்தாராவாக இருந்தது வேற லாங்குவேஜில் வந்த படத்துக்கு. அப்போ இதுக்கு போட்டியாக நம்ம ஒரு படம் எடுக்கணும்ல. நீ எப்படி வந்து இருக்கக்கூடிய அந்த அர்ஜுன் ரெட்டியை வந்து இங்கே நீ வந்து அர்ஜுன் ரெட்டியாக ரீமேக் பண்ணுறியோ, அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய வர்மாவை நீ எப்படி ஆதித்யா வர்மாவை ரீமேக் பண்ணுறியோ, என்னோட அரண்மனை 4 அரண்மனையிலும் 4லுன்னு சொல்லி நீ ரீமேக் பண்ணுறியோ, கண்டிப்பாக நான் சந்திரமுகியை ரீமேக் பண்ண மாதிரி இந்த படத்தை ரீமேக் பண்ணுவேன். அப்படி இல்லைனா வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எழுதுவேன் அப்படிங்கிற பட்சத்தில் காந்தாரி அப்படிங்கிற ஒரு இதில் படம் எடுக்க போகிறாங்க. ஸோ இந்த காந்தாரி அப்படிங்கிற படத்தில் நம்ம ஹன்சிகா அவர்கள் தான் வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்க. சோலோ ஹீரோயின் சொல்ல போனால் இது வந்து உமன் சென்ட்ரிக் ஃபிலிம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா கண்ணகி, அதுக்கப்புறமா இது மாதிரியான படங்களுக்கு அப்புறமா தனியாக ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக்காக வர படம் தான் இந்த காந்தாரி. இந்த காந்தாரியோட கதை என்ன அப்படின்னு சொல்லி அவங்க டீம்லேருந்து சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ட்ரைபல் உமனாக காந்தாரி அப்படிங்கிற ஒருத்தவங்க வாழ்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் கொல்லப்படுறாங்க. அவங்க அந்த காட்டிலே இருக்கக்கூடிய நல்லா எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆளாக இருக்காங்க. பட் அவங்க கொலை செய்யப்படுறது ரொம்ப அநியாயமாக இருக்குல்ல. ஸோ அவங்களோட ஆவி அந்த பகுதிக்கு வரக்கூடிய ஆர்கியாலஜிஸ்ட், அதாவது ஆய்வாளராக வரக்கூடிய ஹன்சிகாவோட உடம்புல புகுந்து தன்னை கொன்னவங்களெல்லாம் வந்து பழி வாங்குது. இதை கேட்கும்போது உங்களுக்கு முனி படம் பார்த்த மாதிரி இருக்கலாம், சந்திரமுகி படம் பார்த்த மாதிரி இருக்கலாம், அரண்மனை பார்த்த மாதிரி இருக்கலாம். பட் என்ன பண்ணுறது, பேய் படத்துக்கான டெம்ப்ளேட்டே அதுதான் இல்லையா? ஸோ அந்த ஒரு படத்தில் வந்து ஹன்சிகா நடிக்க போகிறாங்க. இந்த படத்துக்கான கதையை திரு தனஞ்சயன் சார் அவர்கள் தான் எழுதியிருக்காரு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஹன்சிகாவை நம்ம இதுவரை பார்க்காத ஒரு லுக், அதாவது அரண்மனையில் பேயெல்லாம் காமிச்சிருவாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இந்த காந்தாரி அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்த ஒரு லுக்லேயே பரவாயில்லையே ஹன்சிகா அப்படியெல்லாம் நடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ காந்தாரி வந்து காந்தாராவை டஃப் கொடுக்குமா, காந்தாராவை முந்துமா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. பூஜா ஹெக்டே அப்படிங்கிற ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க. இவங்களை எங்கடா லாஸ்ட் எங்கேயும் கேள்விப்பட்டோமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஹலமத்தி ஹபீபோ பாட்டில் அப்படியே சூப்பராக ஹிப்பெல்லாம் அப்படியே மூவ்மெண்ட் போட்டே இருப்பாங்க. அவங்க தான் வந்து suriya 44 படத்தில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நேம் இருக்குது, அன்லக்கி ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து not only Pooja Hegde, நிறைய பேருக்கு தமிழ் சினிமாவில் இந்த ஒரு பெயர் இருக்குது. இவங்க வந்து நல்லா நடிப்பாங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, பெரிய ஹீரோஸோட நடிப்பாங்க. பட் அவங்க நடிக்கிற படங்கள் ஓடாது அப்படின்னு உதாரணத்துக்கு ஸ்ரேயா சொல்லலாம். ஸ்ரேயா அவர்கள் நடித்த நிறைய படங்கள் ஓடலை எக்ஸப்ட் சிவாஜி. காரணம் என்னன்னா, சிவாஜி ஓடினதுக்கான காரணம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் தான், அதனால தான் அந்த படம் ஓடுனுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் தாண்டி ஸ்ரேயா நடிச்ச என்ன படம் ஓடுச்சுன்னு கேட்டால் அவங்க ஒரு அன்லக்கி ஹீரோயின் சொல்லி அப்பயே ஒரு டேக்கை கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு டேக்கை தான் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே கொடுத்துட்டாங்க. தமிழ் சினிமாவில் வேற வேற லாங்குவேஜில் அவங்க வந்து பின்னி படல் எடுக்கலாம், 100 நாள் ஓடலாம், 100 crores box office கொடுக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் ஆயிருக்கலாம். பட் தமிழ் சினிமாவில் அது கிடையாது. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முகமுடி அப்படிங்கிற ஒரு படம் நடிக்கிறாங்க. முகமுடி படம் வந்ததே வந்து ஜீவாவுக்கே தெரியாது. அதை தாண்டி மிஸ்கினே சொல்லுவார், நான் ரொம்ப ஷார்ட் டைமில் ஒரு பண்ண படம் தான் முகமுடி. காரணம் என்னன்னா, அவர் ஆல்ரெடி ஒரு படத்தில் மாட்டி பிரச்சனை எழுந்திருக்காரு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே இந்த பிரச்சனைக்கு இருக்கிற நடுவில் ஒரு கதை எழுதணும், ஒரு படம் பண்ணணும் பண்ண படம் தான் முகமுடி. அது சொல்லப்போனால் வந்து ஒரு சூப்பர்மேன் பாதி, ஒரு ஸ்பைடர்மேன் பாதி, இதை தாண்டி ஒரு சூப்பர் ஹீரோ பாதின்னு சொல்லி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் ஜீவா வச்சு நம்ம மிஸ்கின் அவர்கள் லைட்டாக டெஸ்ட் பண்ணிட்டாருன்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு டெஸ்ட் பண்ண படத்தில் பூஜா ஹெக்டே ஹீரோயினாக போட்டிருப்பாங்க. பட் அந்த படம் வந்து ஒரு சில பாட்டுகள் நல்லா இருந்தாலுமே அந்த படத்தில் பூஜா ஹெக்டேவோட பர்ஃபார்மன்ஸ் சொல்கிற அளவுக்குள்ள பெருசாக இருக்காது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராதேஷாம், இந்த படத்தை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, நீங்களே நினைக்கலாம், பொய் தானே சொல்கிறேன், இப்படி ஒரு படம் வந்துச்சாங்கிற கேள்வி கூட நீங்கள் கேட்கலாம். அந்த கேள்வி தான் எனக்கே இருந்தது. ராதேஷாம் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. அதுவுமே தமிழில் டப் செய்யப்பட்டு வர்றப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூஜா ஹெக்டேங்கிற மாதிரியான ஒரு ஹீரோயின் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்களா தமிழ் மக்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சொல்லப்போனால் இது ஒரு வடக்கன் ஃபிலிமியா அப்படின்னு சொல்லி பார்த்த மக்கள் கூட்டங்களும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி பீஸ்ட் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. இந்த படம் வந்து தோல்வி அடைஞ்சது, வசூலில் பின்னாடி போச்சு, நிறையா கருத்துக்கள் இருந்தாலுமே இந்த ஒரு படத்துக்கு கூட நாட் பாயிண்ட்டை யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே. ஏன்னா பூஜா ஹெக்டே லவ் பண்ணதுக்கப்புறமா தான் அவங்க வாங்கி கொடுக்குற ஒரு வேலை, அதான் வந்து ஒரு செக்யூரிட்டி ஏஜென்ட்டில் வேலை வாங்கி கொடுப்பாங்க. அந்த செக்யூரிட்டி ஏஜென்ட்லேருந்து போயிட்டு ஒரு மாலில் கான்ட்ராக்ட் பேசுறதுக்கு விஜய் அவர்கள் போவாங்க. அங்கே தான் இப்படி ஒரு விஷயம் நடக்கும். அப்போ தான் விஜய் மாட்டிப்பார், எப்படி வெளில வராங்கன்றதான் கதை. ஸோ இந்த ஹீரோயின் மூலமாக மூவ் ஆகிறதான் அந்த கதை இல்லையா? ஸோ பூஜா ஹெக்டேக்கு அங்கேயுமே வந்து ஒரு நல்ல ரோல் தான் கொடுத்துருப்பாங்க. பட் பூஜா ஹெக்டேல அதில் சொல்கிற அளவுக்கு பெரிய விஷயம் இருக்காது. இந்த ஹலமதி இப்போ அந்த சாங்குக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பெரிய விஷயமே இருக்காது. ஸோ அது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் பூஜா ஹெக்டே வந்து ஒரு அன்லக்கி ஹீரோயின் எல்லாம் சொல்கிற மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு. பட் இவங்க வந்து suriya 44ல் வந்து அடுத்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப கார்த்திக் சுப்புராஜ் எப்படி ஒரு லீட் எடுத்து இந்த கதையை எடுத்துகிட்டு போக போகிறாரு. கார்த்திக் சுப்புராஜோட படங்கள் எப்போதுமே ஒரு வித்தியாசமாக இருக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து ஹீரோயின்ஸ்க்கு பெருசாக பேஸ் பண்ணுறத விட ஹீரோஸ்க்கும் அதுக்கப்புறமா கதைகளுக்கும் பேஸ் பண்ணக்கூடியவர். ஸோ அவரோட படத்தில் பூஜா ஹெக்டே வந்ததுக்கப்புறமா அந்த படம் எப்படி அவுட் வரப்போகுதுங்கிறத கண்டிப்பாக பார்ப்போம். ப்ரொடியூசர்ஸை ஓட விடுகிறாரா வடிவேலு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. காரணம் என்னன்னா, அண்மையில் நிறையா சினிமா விமர்சகர்களும் சினிமா வட்டாரங்களும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, வடிவேலு அவரோட சம்பளத்தை கேட்டால் திடீர்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தது. வடிவேலுக்கு ரெட் கார்டு கொடுத்து அவர் ரொம்ப வருஷம் நடிக்காமல் இருந்தார் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறமா அவர் ரெட் கார்டு முடிச்சுட்டு வெளில வந்து தெனாலி ராமன் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சார். பட் அந்த தெனாலி பெருசாக போகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு படங்கள் பண்ணுவோம், சைட் ஆக்டிஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவர் நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் சுத்தமாக போகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலின்னு ஒரு படம் பண்ணுறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சீக்வன்ஸ் பார்க்குறதுக்கும் ஸ்னீக் பீக் பார்க்குறது நல்லா இருக்கே தவிர அதுவும் ஒரு படமாகவும் ஒரு கமர்ஷியல் ரீதியாகவும் ஒரு அணிய ரீதியாகவும் வந்து ரொம்ப பெரிய வெற்றியே பெறலை. அப்போ வடிவேல் என்ன பண்ண போறார் அப்படின்னா, அவரும் ஒரு பக்கம் அவரோட இடத்த விட்டே கொடுக்க மாட்டார், அதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாருங்கிற பட்சத்தில் தலைவனுக்கு மாமன்னன் அப்படிங்கிற ஒரு படம் வருது. அந்த படத்தில் வடிவேலோட ரோல் தான் பார்த்தீங்கன்னா one of the top notch role அப்படின்னு சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழலில் வாழக்கூடிய மனிதர்களோட அப்பா கேரக்டர் அந்த மாதிரி ஒத்து போயிருக்குங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ மாமன்னன் அப்படிங்கிற ஒரு படத்தில் வடிவேல் அப்படிங்கிறத தாண்டி அதில் நடிச்சிருக்கக்கூடிய ஃபகத் ஃபாசிலுக்கு ஒரு கூட்டம் வரும், உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு கூட்டம் வரும், அதுக்கப்புறம் கீர்த்தி சுரேஷ்காகவே வந்திருக்கா அப்படின்னு ஒரு பையன் சொல்ல விரும்பலை, இருந்தாலும் சொல்லுவோம், எல்லாரும் சொல்கிறோம் கீர்த்தி சுரேஷ் சொல்லணும்ல, கீர்த்தி சுரேஷ் ஃபேன்ஸும் வந்து அந்த படத்தை ஓட வச்சாங்க. பட் இதெல்லாம் தாண்டி ஏஆர் ரஹ்மானோட ஃபேன்ஸ் தான் வந்து அந்த படத்தை ஓட வச்சாங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இது கூடவே பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜோட டைரக்ஷனுக்காக வந்தவங்களும் இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இருக்கும்போது வடிவேல் என்ன நினச்சிட்டாலும் இந்த படம் ஓடுனதுக்கு நம்ம தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மனசுக்குள்ள எடுத்துக்கிட்டார் போல. அடுத்து யார் வந்து படம் பண்ண கேட்டாலும் எனக்கு 4 கோடி ரூபாலேருந்து 10 கோடி ரூபாய்க்குள்ளே எவ்வளோ சம்பளம் கேட்டாலும் நீ கொடுக்குறியா, அப்போ தான் நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும், இதை கேட்டு என்னது 4 கோடி ரூபாயா, இப்போ ஸ்டார் படம் இட்டு கொடுத்த kavin அவர்களே 8 கோடி தான் கேட்குறாங்க, நீங்கள் என்னங்க 4 கோடி கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமும் இருக்குது.
காரணம் என்னன்னா வடிவேலுக்கான அந்த பிஸ்னஸ். இப்போ கவினுக்கு கொடுத்தோம்னா அந்த பிஸ்னஸ் இருக்குது, பட் வடிவேலுக்கு அந்த பிஸ்னஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதனால வந்து நிறைய பேர் தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்களாம். கதை சொல்ல போகிறதுக்கு முன்னாடியே கதையெல்லாம் அப்புறம் சொல்லு, சம்பளம் இவ்வளோங்கிறத முதலே அவர் சொல்லிடுறதாகவும், நீங்கள் சம்பளத்தை இங்கேயே வச்சிருங்க, நான் போய் கதையை வேற ஆள்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் பாதி பேர் தெரிச்சு ஓடுறதாகவும் நிறையா விஷயங்கள் இருக்குது. சொல்லப்போனால் இப்போ அவர் வந்து டாப்பு குக்கு டூப்பு குக்குக்கே ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டை சேலரியாக வாங்கிட்டு தான் அவர் வந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது வடிவேலே கொஞ்சம் வயசாயிடுச்சு, சீனியர் அப்படிங்கிற பட்சத்தில் காசை பெருசாக எதிர்பார்க்காம கண்டென்ட்டுகளை கொடுத்து தமிழ் சினிமாவை இன்னும் அவர் ஒரு சில விஷயங்களை பதிப்பு வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து எனக்கு இருக்குது. ஓவராலாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீ பேசும்போது நிறையா உளறிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வரிசையாக அடுத்தடுத்து இன்டர்வியூஸும் ஷூட் இருந்துச்சா பேசிக்கிட்டே இருந்தால் யாருக்காக இருந்தாலும் டங்கு ஸ்லிப் ஆகுமா இல்லையா? ஸோ சொல்லுங்கள், நீங்களே ஒரு நாளைக்கு ஒரு 5 மணி நேரம் பேசிகிட்டே இருங்களேன், உங்களுக்கே டங்கு ஸ்லிப் ஆகிட்டு தான் இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் இருந்ததுனால தான் அங்கங்கே உளறல்கள் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.